இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தாயாம் திருவையோடு இணைந்து திருவருகை காலத்தினுடைய நான்காவது வாரத்திலே நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நாளிலே தாயாம் திருவை அன்பு என்னும் மைய சிந்தனை கொடுத்து நம்மை சிந்திக்க அழைக்கிறது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை பதிமூன்றிலே இவ்வாறு சொல்கிறார். அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன, இவற்றுள் அன்பே தலை சிறந்தது என்று சொல்கிறார். ஆமிரே சிவில் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா அருள் கொடைகளையும் வரங்களையும் நாம் பெற்றிருந்தாலும் நம்மிடம் அன்பு என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் நாம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் அன்பின் வழியாக ஒன்றை ஆக்கவும் முடியும், அன்பின் வழியாக ஒன்றை அழிக்கவும் முடியும். இது நாம் நம்முடைய வாழ்க்கையில் கண்கூடாக ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஏனென்றால் சில மனிதர்கள் அன்பை காட்டி மற்றவர்களை ஆபத்தில் அழைத்துச் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில நேரங்களில் அந்த அன்பின் வழியாக மற்ற மனிதர்களை திருத்தக்கூடிய பணியை செய்யக்கூடியவர்களாகவும் மற்ற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. பழைய ஏற்பாட்டிலே தொடக்க நூலிலே ஆபிரகாம் சாரா இருவருக்கும் குழந்தை இல்லை. இந்த சூழ்நிலையில் தன்னுடைய பணிப்பெண் ஆகார் வழியாக தன்னுடைய கணவருக்கு ஒரு வழிமரபு தோன்று செய்ய சாரா எண்ணுகிறார். அதில் ஒரு வகையில் நியாயம் இருப்பது போல தோன்றுகிறது. அதை அவர் செய்கிறார். ஆனால் தன்னுடைய பணிப்பெண் ஆகார் குழந்தை பேறு பெற்றதும் தன்னுடைய தலைவியை இகழ்ச்சியோடு நோக்குவது போல சாரா உணர்கிறார். எனவே அவரை கொடுமைப்படுத்துகிறார். அந்த கொடுமையினுடைய உச்சக்கட்டம் என்ன செய்கிறேன்னு சொன்னால், அந்த பணிப்பெண் ஆகார் அந்த இடத்திலிருந்து ஓடி போய்விடுகிறார். இவ்வாறு தன் கணவன் மீது கொண்டிருந்த அன்பின் காரணமாக தனக்கு கீழ் இருக்கக்கூடிய பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்தக்கூடியவராக, அதிலும் குறிப்பாக பயன்படுத்தக்கூடியவராக சாரா இருப்பதை பார்க்க முடியும். இந்த வகையில் அன்பு என்பது பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல தொடக்க நூலிலே நாம் பார்க்கிறோம், யாக்கோபு ஏசா என்ற இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதில் ஏசா மூத்தவன். ஏசாவுக்குடைய தலைமகன் உரிமையை யாக்கோபு தன்னுடைய தந்தையிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார். அது எப்படி? தன்னுடைய தந்தையை ஏமாற்றி. இந்த இடத்தில் அதிகாரம் தலை தோங்கி இருக்கின்ற போது அன்பு ஒரு மனிதரை ஏமாற்றக்கூடிய நிலைக்கு செல்வதை பார்க்கிறோம். அதே போல நீதி தலைவர் நூலிலே சிம்சோன் என்ற நீதி தலைவர் இருக்கிறார். அவர் ஒரு பெண்ணின் மாய வலையில் சிக்கிக் கொள்கிறார். அந்த பெண் அவரிடம் ஆசை காட்டி, நீர் என் மீது உண்மையே அன்பு கொண்டிருக்கிறேன் சொன்னால் உம்முடைய வலிமை எதில் இருக்கிறது என்று சொல்லும் என்று சொல்கின்ற போது அவர் மூன்று முறை அந்த பெண்ணை ஏமாற்றி விடுகிறார்.
அந்த பெண் இறுதியாக என் மீது உண்மையாக அன்பு கொண்டிருக்கவில்லை என்று சொல்லி அவரிடம் கடிந்து கொள்கின்ற போது அவர் இறுதியாக என்னுடைய வலிமை என்பது என் தலையில் சவரக்கத்தி இதுவரை படவில்லை என்று சொல்லி உண்மையை சொல்லிவிடுகிறார். அந்த இடத்தில் அந்த பெண்ணின் அன்பு, அந்த பெண் சிம்சோன் மீது கொண்டிருந்த அன்பு போலியான அன்பாக இருந்த காரணத்தினால் அந்த அன்பு ஒரு மனிதரை அடிமையாக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்கிறது என்று பார்க்கிறோம். இவ்வாறாக அன்பு பயன்படுத்துகிறது, அன்பு ஏமாற்றுகிறது, அன்பு ஒருவரை அடிமைத்தனத்துக்கு அழைத்துச் செல்கிறது, அவருடைய வாழ்க்கையை சிதைக்கிறது. இவ்வாறாக நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திலும் இந்த அன்பை காட்டி பல மனிதர்கள் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் வளரும் இளம் தலைமுறையினர் நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறியாமலேயே அவர்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பெற்றோர்கள், உறவினரிடம், நண்பரிடம் கிடைக்காத அன்பு ஏதோ ஒரு மூன்றாவது நபர் வழியாக கிடைக்கின்ற போது அவர்கள் என்னை நேசிக்கவில்லை, என்னை அன்பு செய்யவில்லை, எனவே என்னை நேசிக்கக்கூடிய மனிதரை நம்பி நான் ஏமாந்து போவேன் என்பது போல இன்று பலர் ஏமாந்து போய் கொண்டிருக்கு. அதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. எப்போது அவர்கள் ஏமாந்து போனது தெரிய வருகிறது? எல்லாம் முடிந்து தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம், தன்னை பயன்படுத்தி தூக்கி எறிந்து விட்டார்கள் என்ற உண்மையை அவர்கள் அறிய வருகின்ற போதுதான், காயப்பட்டு மனபாரங்களோடு இருக்கின்ற போதுதான் நாம் ஏமாந்து விட்டோம் என்பது அவர்களுக்கு தெரிய வருகிறது. இன்று இந்த சமூகத்திலே செய்தித்தாள் அல்லது நாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளிலே பெரும்பாலான இடங்களில் அன்பு ஒரு மனிதரை ஏமாற்றி விடுகிறது. அன்பு எனும் மாய வலைக்குள் பலர் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அன்பை செலுத்துகிறார், ஆனால் பிள்ளைகள் மற்ற மனிதர்கள் மீது அன்பை செலுத்துகிறார். இவ்வாறாக ஒரு மனிதர் மீது ஒரு மனிதர் செலுத்தக்கூடிய அன்பு கடைசியில் அவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுப்பதையும் நாம் மறுப்பதற்கில்லை. இன்று நாம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சில நாட்களில் கிறிஸ்து மனிதராக அவதரித்து நம்முடைய பாவங்களை மீட் பாவங்களில் நம்மை மீட்பதற்காக அவர் மனிதராக பிறந்ததை நாம் கொண்டாட இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த நாளிலே அவருடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாய் இருக்கும் அந்த நிலையை பற்றி கொண்டிருக்கவில்லை. மாறாக அடிமையின் வடிவை ஏற்று, அதுவும் சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் நம் மீது அந்த அளவுக்கு அன்பு கொண்டு மனிதரானார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அன்பு இன்று நம்மில் பெருக வேண்டும். இந்த அன்பு காரியங்கள் நம்மில் உருவாக வேண்டும். அவர் நமக்காக மனிதராக பிறந்திருக்கிறார் என்பதை கொண்டாடக்கூடிய நாம் அந்த கொண்டாட்டங்களோடு நம்முடைய வாழ்க்கையை நிறுத்திவிடக்கூடாது. காரணம், பல நேரங்களில் நம்முடைய வழிபாடுகள் கொண்டாட்டங்களோடு நின்று விடுகிறது. ஆடம்பர கொண்டாட்டங்களாக, கேளிக்கைகளாக, நடனங்களோடு, பாடல்களோடு, வண்ண விளக்குகளோடு அல்லது இனிப்புகளை பரிமாறுவதோடு, புதிய ஆடை உடுத்துவதோடு நம்முடைய உறவு கொண்டாட்டங்கள் நின்று விடுகிறது. ஆனால் இயேசு அதை நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் மற்றவர்களை அன்பு செய்யுங்கள் என்பதைத்தான் இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கிறார்.
இன்று இயேசு என்னை அன்பு செய்கிறார் என்று சொன்னால், அந்த அன்பை நான் சுவைத்திருக்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய அன்பும் அவருடைய அன்பை போல இருக்க வேண்டும். அவருடைய அன்பில் எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லை, எந்த ஒரு பொய்யும் இல்லை, எந்தவித பாகுபாடும் இல்லை. அதே போல என்னுடைய அன்பு இன்று நான் மற்ற மனிதர்கள் மீது வைக்கக்கூடிய அன்பாக பாகுபாடு இல்லாத உண்மையான அன்பாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க. ஏனென்றால் நாம் தேவைக்காக மற்ற மனிதர்களை அணுகுகிறோம். நமக்கு பிடித்திருக்கிறதுன்னு சொன்னால் அவர்கள் தவறு செய்தாலும் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் நேர்மையோடும் உண்மையோடும் இருந்தாலும் நாம் அவர்களை எதிர்க்கிறோம். இந்த அன்பு என்பது இந்த சமூகத்தில் விதைக்கப்பட வேண்டும். இயேசு என்னும் கடவுள் தன்னுடைய நிலையை விட்டுவிட்டு மனிதராக பிறந்தார் என்று சொன்னால், அந்த அன்பின் காரணமாக, நம் மீது கொண்டிருந்த அளவு கடந்த அன்பின் காரணமாக அவர் தன்னை இழந்தார், தன்னை பகிர்ந்தார், தன்னை கொடுத்தார். இன்று நாமும் அதே அன்பு வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். திருவருகை காலம், நான்காவது வாரம், கிறிஸ்து பிறப்பு காலம், இதோடு நம்முடைய மகிழ்ச்சி கேலிக்கு முடிந்துவிடக்கூடாது. மாறாக இன்று சமூகத்தால் புறம் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய, சமூகத்தால் கைவிடப்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகள், குறைபாடு உடையவர்கள், அதிலும் குறிப்பாக நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நம்மால் இயன்ற அன்பு செயல்களை செய்கின்ற போது நாமும் இறைவன் அன்பை விதைப்பவர்களாக மாறிவிடுகிறோம். இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது நாம் மற்றவர்களுக்கு அன்பு எனும் கனியை பகிரக்கூடியவர்களாக, அந்த அன்பில் உண்மை, நீதி, நேர்மை இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நம்முடைய அன்பு அத்தகைய அன்பாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை நாமும் மற்ற மனிதர்களைப் போல இந்த உலக மாயை வலைக்குள் சிக்கிக் கொண்டு போலியான அன்பை மற்றவர் மீது செலுத்தி கொண்டதும் என்று சொன்னால் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து நம்முடைய அன்பை சீர்தூக்கி பார்ப்போம். எந்த நிலைகளிலெல்லாம் நாம் வீழ்ந்து போயிருக்கிறோம், எந்த நிலைகளிலெல்லாம் நாம் இன்னும் நம்முடைய அன்பை சரிப்படுத்த வேண்டும். நம்முடைய அன்பு என்பது கடவுளின் அன்பை போல தூய அன்பாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்மை அன்பு செய்பவர்களை முதலில் நாம் அன்பு செய்வோம். நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவினர்கள், நம் மீது அக்கறை கொண்ட நலம் விரும்பிகள், இவர்களை முதலில் அன்பு செய்வோம். அதற்கடுத்து யாருக்கெல்லாம் அன்பு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கான அன்பு செயல்களை நாம் செய்வோம். அதன் பிறகு நாம் செய்யக்கூடிய செயலின் வாயிலாக இறைவன் வாழ்த்து பெறுவார், இறைவன் மகிழ்ச்சி அடைவார்.